ஹாய் கைஸ், இது உங்கள் Agaram one three six. மூவியோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பொண்ணு ஒரு பையனை தொட்டு பார்க்குறா. பதிலுக்கு அந்த பையன் அந்த பொண்ணோட கண்ணத்தை பிடிச்சி பயங்கரமாக கிள்ளிடுறான். வலிக்குதுன்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறா. பார்த்தா இது கனவு. ஆனால் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு டயத்தை பார்க்குறா. அச்சச்சோ மணி ஆயிடுச்சு, இன்னைக்கு இன்டர்வியூ வேறு இருக்குன்னு விழுந்துடுச்சு கிளம்பி ஓடுறா. இவ தாங்க நம்ம ஸ்டோரியோட ஹீரோயின். ரிப்போர்ட்டராக வேலை பார்க்குறா. வேகமாக ஓடி போய் லிஃப்ட்டில் எப்படியாவது ஏறின்னு உள்ளே போகிறா. பார்த்தா இவ கனவுல வந்த பையன் அந்த லிஃப்ட்டில் இருக்கான். இந்த கனவே இன்னைக்கு நினச்சிக்கிட்டே இருந்ததுனால கற்பனையில் கூட அந்த உருவமே தெரியுதே. இதில் காஃபி வேற, நல்ல வேளை கூட அந்த காஃபின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்க போகிறா. பார்த்தா காஃபி ரியலாக இருக்குது. இது உண்மைதானா, நம்பவே முடியலன்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் வெளியில் போகிறீங்களா அப்படின்னு சொல்லவும் லிஃப்ட்டில் அவன் கிளம்பி போயிடுறான். இவ விழுந்தடிச்சு மேலே ஓடுறா. இந்த கம்பெனியோட பாஸ் இன்டர்வியூ எடுக்க நிறையா பேர் ரெடியாக இருக்காங்க. உன்னை எப்போ வர சொன்னேன், நீ எப்போ வந்திருக்க? நான் இல்லைன்னா உன்னால் ஒரு இன்டர்வியூ கூட இவ்வளோ கூட்டத்தில் போய் எடுக்க முடியாது. கண்டிப்பாக சாரி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி சரி சீக்கிரம் வா. சார் மிஸ்டர் ஹான் வந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காரு. சரி வர சொல்லு. அங்கே உள்ளே போய் பார்த்தோன்னே எதிர்த்தாப்புல உட்காந்துருக்க ஆளை பார்த்தோன்னே ஹீரோயின் அவ்வளோதான் ஷாக் ஆகிடுறா. இது ரெண்டில் யார் ஜியாங்? ஆ உட்காந்துருக்காரு அவர் தாம்மா. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நம்ம கதை இதோட முடிஞ்சிருச்சு. சார் நான் உங்களுக்கு இன்னொரு காப்பி வேணால் ஆர்டர் பண்ணுறேன். உங்களுக்கு எதுக்கு நான் இன்டர்வியூ தரணும்? சார் நாங்கள் வந்து ப்ரொஃபஷ்னல் ஜேர்னலிஸ்ட், மற்றவங்க மாதிரி சும்மா கதை எழுதுறவங்க கிடையாது. நீ இன்டர்வியூவுக்கு ஆறு நிமிஷம் லேட்டாக வந்திருக்க, இதில் ப்ரொஃபஷ்னல் வேறு. எனக்கு நிறையா மீட்டிங் இருக்குது, நான் கிளம்புறேன். சார் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, இன்றைக்கி இந்த இன்டர்வியூவுக்கு நான் லேட்டாக வர்றதுக்கு காரணமே கனவு தான். கனவுல நான் உங்களை பார்த்தேன், நேரில் உங்களை பார்க்கவும் என் கற்பனை நினச்சிக்கிட்டேன். ப்ளீஸ் சார் எனக்கு வேலை போயிடும். என்னால் உங்களுக்கு வேலை போயிருமா? அதுக்காக நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா? இல்லை இல்லை சார், நீங்கள் காரில் போகலாம். காரில் ஏறி உட்காந்தோன்னே கண்ணாடியில் கத்திக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்கன்னு. சரி என்னதான் சொல்ல வரலான்னு கேட்கலான்னு கண்ணாடியை திறந்தா நம்ம பொண்ணு லிப் டு லிப் கிஸ் அடிச்சிடுறான். அப்போ ஹீரோக்கு சில சீன்கள்லாம் தெரியுது. ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா இருக்க மாதிரி, நிறைய இடங்களுக்கு போன மாதிரி. ஹீரோவால் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியல, காரை எடுணுன்னு அவன் கிளம்பி போயிடுறான். அச்சச்சோ நம்ம கதை முடிஞ்சிருச்சு. பின்னாடியே அவரை ஃபாலோ பண்ணணும்னு இன்னொரு காரில் லிஃப்ட் கேட்குறான். என் புருஷன் இன்னொருத்தனோட ஓடி போகிறான்னு சொல்லவும் அவனும் வேகமாக எடுத்துகிட்டு வந்து அவனை ஃபாலோ பண்ணி அவன் எங்கே இறங்கினானோ அந்த இடத்துல இறக்கிட்டு போயிடுறான். கம்பெனி வாசல்லே உட்காந்துருக்கான் நம்ம ஹீரோயின். உள்ள ஹீரோ மீட்டிங் முடிஞ்சிட்டு பிஏ சொல்கிறான், ஷூ வந்து ஆறு மணி நேரமாக இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கான்னு. அவளை உள்ளே வர சொல்லுங்கள்.
யாங் மன்னிச்சுக்கோங்க, நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னைக்கு காலையில் நடந்ததெல்லாம் என்னோட மிஸ்டேக் தான், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லும் போதே ஹீரோக்கு இவளை கிஸ் பண்ணோன்னே அந்த சீன்லாம் திரும்பி வருதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். மறுபடியும் அவன் கிஸ் பண்ணுறான். அதே சீன் அவன் கண்ணுக்கு தெரியுது. நீ அதை பார்த்தியான்னு கேட்குறான். ஹீரோயின் ஷாக் ஆயிடுறான். காலையில் நான் தெரியாமல் பண்ணதுக்காக நீங்கள் என்னை பனிஷ்மெண்ட் பண்ணுறீங்க, நான் வந்து ஒன்றும் உடம்ப விற்கிறவ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து ஓடிடுறான். நம்ம ஹீரோயினுக்கு ஆஃபீஸில் இருக்க சீனியர் மேலே ஒரு கண்ணு. அஞ்சு வருஷமாக ரொம்ப அவரை விரும்புகிறா போல். ஃப்ரெண்டு பொண்ணு கேட்குறா, எத்தனை வருஷம்தான் பார்த்துக்கிட்டே இருப்ப, நீ அவரோட குரூப்போட ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கொடுத்து அப்படியே உன் லவ்வையும் சொல்லிடலாம் அப்படின்றா. யான்சான் டெம்பிள்லேருந்து வாங்கிட்டு வந்த கயிறு வேலை செய்யும்னு நினைக்கிறியா? மேபி ஒர்க் ஆகலாம். ஒர்க் ஆச்சுன்னா எனக்கும் கண்டிப்பாக ஒன்று வேணும். கிராண்ட்மா என்னென்ன சொன்னாங்க, இந்த கயிறோட சில இதழ்களை போட சொன்னாங்க, அதெல்லாம் சேர்க்க சொன்னாங்க, ஃபயர் ரெடி பண்ண சொன்னாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. காலையில் மொதல் ஆளாக ஆஃபீஸ்க்கு வந்து ரோப்பை போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கான். யான், எனக்கு கெரியர் லவ் ரெண்டுமே நீங்கள் தான். ரொம்ப ஹாப்பியாக நிமிர்ந்து பார்த்தா அங்கே ஜியாங் நிற்கிறான். நீங்களா? அவள் கையில் இருந்த லவ் லைனும் காணாமல் போயிடுது. நீங்கள் எப்படி இங்கே? உங்ககிட்ட இன்டர்வியூ பற்றி பேச தான் வந்திருக்கேன். நீ ரொம்ப அழகாக இருக்க. இப்போ நான் என்ன சொன்னேன்? நான் ஏன் என் கண்ட்ரோலில் இல்லை, ஹார்ட் பீட் அதிகமாக இருக்குது. சாரி மிஸ்டர் ஜியாங், இதெல்லாம் நான் நடக்கும்னு எதிர்பார்க்கல. நான் என்னோடய லவ்வுக்காக போட்ட நாட்டில் நீங்கள் தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டீங்க. நீ என்ன சொல்கிற எனக்கு புரியலை. உனக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு நான் உனக்கு முத்தம் கொடுக்கணும் போல இருக்குன்னு நம்ம கிட்டக்க வருவோம். அவள் எவ்வளவோ அவாய்ட் பண்ணி பார்க்குறான். அப்படின்னு பார்த்து சீனியர் பையன் அங்கே வந்துடுறான். உடனே கண்ணை ஊதுற ஊதுற மாதிரி ஆக்ஷன் போட்டுறான். இங்கே என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை, ஜியாங் சாருக்கு ஏதோ கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். ஹீரோவால் அவனை சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியல, கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். மிஸ்டர் ஜியாங், நீங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்திருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் என்ன பக்கம் தான் வந்திருக்கீங்களா? இல்லை நான் இவ்வளோ தான் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லவும் அப்படியே ஹீரோயினே ஷாக் ஆகுறான். இதுக்கு மேலே பேச விட்டால் நமக்கு பிரச்சனையானு ஹீரோவை இழுத்துக்கிட்டு போயிடுறான். என்ன மன்னிச்சுக்கோங்க, இந்த ரெட் not இவ்வளோ தூரம் வேலை செய்யும்னு எனக்கு தெரியாது. கூடிய சீக்கிரத்திலே இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படியாவது சரி பண்ணிடுறேன் அப்படின்றா. நம்ம எதுக்கு பிரியணும், நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன். இன்னொரு தடவை உன்னை யான் கூட பார்த்தேன் அவ்வளோதான். அப்படியே அவளை கிஸ் பண்ண போகிறான். அவள் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறான். உங்களுக்கு ஏதாவது முத்தம் கொடுக்குற வியாதி இருக்கா என்ன? இப்போ நான் என்ன பண்ணேன் எனக்கு ஒன்றும் புரியலையே. இதெல்லாம் என்னால் தான் நடக்குது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் கூடிய சீக்கிரத்திலே சரி பண்ணுறேன்றா ஹீரோயின். எப்படியாவது அவளை விட்டு விலகி போயிடலான்னு ஹீரோவும் காலை எடுத்து வச்சு பார்க்குறான். அவன் காலை எடுக்கவே முடியல. ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் நடுவில் ஒரு ரெட் not இருக்கிறத நமக்கு காமிக்கிறாங்க. ச்சே, இந்த ஜியாங் மட்டும் குறுக்க வராமல் இருந்தால் இந்நேரம் என்னோட சீனியரோட நான் எங்கே எப்படி இருந்திருக்க வேண்டியவ. மண்டையை பிச்சுக்கலாம் போல இருக்கே. ரைட்டு, அந்த பாட்டிகிட்ட இதை பற்றி கேட்கணும். சரி, இப்போ காம் டவுன், தூங்குவோம், அப்போ தான் நாளைக்கு காலையில் வேலை பார்க்கலாம். விசாரிச்சுட்டேன் சார், இந்த டீம் ஃபுல்லாக டீம் பில்டிங்க்கு போயிருக்காங்களாம்.
யார் உங்ககிட்ட அதை பற்றிலாம் கேட்டா? நீங்கள் தானே சார் கேட்க சொன்னீங்க. சரி, பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஸ் பண்ணுறது எப்படி சார்? இப்படி கேட்டிங்கன்னா? சரி சரி, உன் கூட பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண முடியாது, வா டீம் பில்டிங் போவோம். ட்ரூத் ஆர் டேர் கேம் விளாடுறாங்க. ஹீரோயின் வந்தோடனே அவளுக்கு வந்து அவுட் ஆயிடுறான். சரி, இப்போ நீ தான் சொல்லணும், உனக்கு எந்த பயப்படுற விஷயம் இருக்கோ அதை நீ யார்கிட்ட சொல்லணுமோ அதை உடனே சொல்லலான்னு. அதான் சான்ஸு, சீனியர்கிட்ட லவ்வாக சொல்லலான்ட்டு போகிறா. அவன் கூட அஞ்சு வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த ட்ரிங்க்ஸை வாங்கி ஹீரோ வந்து குடிச்சிடுறான். இவனை யாரையா இங்கே வர சொன்னதுன்ற மாதிரி. இங்கே எப்படி இங்கே ஜியாங் இன்டர்வியூ பற்றி பேசலான்னு வந்தேன், இது எங்கள் ப்ரைவேட் டைம், நான் என் கண்ட்ரோலே இல்லைன்னு சொல்லுவேன். ஹீரோயின் நிலமையை புரிஞ்சுக்கிறா. சார் வந்து இன்டர்வியூ பற்றி பேசணுமா, நம்ம அப்புறம் பேசுவோம் அப்படின்ட்டு அவனை கூட்டிகிட்டு கிளம்புறா. யோ, உன்னை யாரையா அங்கே வர சொன்னா? எவ்வளோ நாள் லவ் தெரியுமாயா? அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் லவ்யா. அவரை அவர் அப்படி உனக்கு என்னதான் பிடிக்கும்? அவர் எவ்வளோ நல்லவர் வல்லவர், உன்னை யார் அங்கே வர சொன்னது? ஒரே ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு, கோல்டன் சான்ஸு, எப்படியாவது சொல்லிடலான்னு போனேன், கரடி மாதிரி எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டேயா. சரி சரி நீ மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாமல் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பலான்னு நினைக்கும் போது திடீர்னு அந்த லவ் நாட்டு அவனுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சது. I love யூங்கிறான். அவன் ஷாக் ஆயிடுறான். என்னை விட அவன் என்ன அவ்வளோ பெரிய அழகனா? இது கொஞ்சம் கூட ஹீரோயின் எதிர்பார்க்கல. அவளை கிஸ் பண்ண போகிறான். எவ்வளவோ சொல்கிறான், நம்ம நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு பழையபடி அதே சீன் தெரிய ஆரம்பிக்குது. மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடுறான். என்ன தைரியம் இருந்தால் நீங்கள் இப்படி செஞ்சுருப்பீங்க, ஏதோ ஃபஸ்ட் டைம்னா பரவாயில்ல. அவனை திட்டிகிட்டு இருக்கும்போதே அவன் அவளை கொலை பண்ண மாதிரி வரவும் அதை யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். அச்சோ, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான் ஜாங், மன்னிச்சுக்கோங்க, இதெல்லாம் உங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் நடக்குது, நான் தான் இதுக்கெல்லாம் காரணம், நான் தான் இதுக்கு ம பொறுப்பேற்றுக்கணும், மன்னிச்சுக்கோங்க. சரி நீங்கள் கிளம்புங்கன்றான். எல்லாம் அந்த கயிறால் வந்தது. வெளியில் சீனியர் வந்து நிற்கிறான். நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன், அவன் ரொம்ப குடிச்சிருந்தா அதனால தான் அவளை ரூமில் கொண்டு வந்து விட்டுட்டு போகலான்னு வந்தேன், மற்றபடி எங்கள் நடு ரெண்டு பேருக்கும் நடுவில் வேறு எதுவும் இல்லையே சொல்லிட்டு இருக்கும்போதே கதவை திறக்கிறா. வாங்க சீனியர் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறா. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, நான் போயிட்டு ரெண்டு ஹீரோ நகலை பார்க்குறான். பார்த்தா அவனால் கொஞ்சம் கூட மூவ் பண்ண முடியல. உன் ஹேண்ட்பேக்கை ரெஸ்டாரண்ட்லேயே விட்டுட்டு போயிட்டா தான் கொடுக்கலான்னு வந்தேன், நாளைக்கு நீ ஃப்ரீயாக இருந்தால் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பற்றி பேசலாங்கிறா. உடனே நம்ம ஹீரோ, நீ என்னை இன்டர்வியூ கேட்டிருந்தீல, நாளைக்கு தான் நான் ஃப்ரீயாக இருக்கேன், நாளைக்கு வேணால் என்னை இன்டர்வியூ எடுக்கலாம், அதுவும் ஒரு நாள் மட்டும்தான்றான். ஐயோ நாளைக்கு நிறையா வேலை இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிறான். சரி ஜியாங், நாளைக்கு கண்டிப்பாக நம்ம இன்டர்வியூ எடுப்போம் அப்படின்ட்டு நீங்கள் தூங்குங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் உள்ளே போயிடுறா. உங்கள் மாதிரி பணக்காரங்களுக்கெல்லாம் கீழே வேலை செய்கிற பொண்ணுங்கெல்லாம் எப்போவுமே விளையாட்டு பொம்மை மாதிரி தானே. நான் ஒன்றும் பரம்பரை பணக்காரன் கிடையாது, சொந்தமாக முயற்சி முன்னேறி வந்தவன். சரி நீங்கள் பரம்பரை பணக்காரனாக இருக்கலாம், நீங்கள் எப்படிப்பட்ட பணக்காரங்களாக இருக்கலாம், அதை பற்றிலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன அஞ்சு வருஷமாக லவ் பண்ணுறா. அவளுக்கு உங்கள் மேலே உண்மையான காதல் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ரிலேஷன்ஷிப் நீடிக்குன்றான். வாங்களேன், உங்களை காரில் ட்ராப் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம், ஒன்றும் தேவையில்லை. உங்கள் இன்டர்வியூலாம் எப்படி போயிட்டுருக்கு? அவள் ஏதாவது பிரச்சனை பண்ணுறானா? இல்லை சார், அவளை ஒன்றும் பிரச்சனையெல்லாம் பண்ணலை. சரி, இன்டர்வியூ முடிஞ்சோடனே அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இரு. இதுதான் சரியான ஆப்பர்ச்சுனிட்டி. வேறு நம்ம லவ்வை எப்படியாவது சொல்லிடணும். நம்ம ஹீரோயின் ஸ்லிப்பாகவும் சீனியர் பிடிச்சிடுறான். இப்போ டைம் இப்பயே சொல்லிடலாம்னு நினைக்கும் போது ஒருத்தன் மேங்கோ கொண்டு வந்து, பொண்ணுங்களுக்கு மேங்கோனா ரொம்ப பிடிக்கும், இந்தாங்க சீனியர் இந்தாங்கன்னு கொடுத்துட்டு போயிடுறான். ஹீரோயின் ஏதாவது பேச வரலான்னு போது உனக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும், இந்தா சாப்பிடுன்னு கொடுத்துட்றான். மாம்பழம்னா நமக்கு அலர்ஜி ஆச்சு, இது எப்படி வேணான்னு சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவளும் சாப்பிட்றான். சீனியர் ஹீரோயினை கடைசியில் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இதை கேள்விப்பட்ட ஜியாங் அங்கே வந்துடுறான். என்ன அதிகமாக வேலை வாங்கி கடைசியில் உங்கள் ஸ்டாஃபை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வர அளவுக்கு ஆக்கிட்டீங்க போல். ஓ, உங்களுக்கு என் ஸ்டாஃப் மேலே இவ்வளோ இறக்கம் இருக்கக்கூடாது மிஸ்டர் ஜியாங். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எனக்கு மாம்பழம்னா அலர்ஜி, சும்மா சாதாரண அலர்ஜி தான், சரியாயிரும். நான் அவளை பார்த்துக்கிறேன்னு ஜியாங் அந்த ட்ரிப்ஸ் பாட்டில் வாங்குறான். ஹீரோயின் நானே என்ன பார்த்துக்கிறேன்னு அவளே அதை வாங்கிக்கிறா. இந்த ரெண்டு பேர் தொல்லையும் தாங்க முடியலன்னு அவளே ட்ரிப்ஸ் பாட்டில் எடுத்துகிட்டு கிளம்பிடுறா. அடுத்த நாள் இன்டர்வியூக்காக ஹீரோயினும் ஜியாங்கும் போகிறாங்க. ஹீரோவால் அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல, கிஸ் பண்ண போகிறான். இது ரோடு, கொஞ்சம் அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கண்ட்ரோலே இல்லாமல் ஹீரோயினை தூக்கி I love யூன்னு சொல்கிறான். அப்போ பார்த்து ஒரு குச்சி மிட்டாய்க்காரன் வரான். குச்சி மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாரி மன்னிச்சுக்கோ, என்னோட கண்ட்ரோல் இல்லாமல் இதெல்லாம் நான் பண்ணிட்டேன்னு, எனக்கு இந்த குச்சி மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி நான் உன்னை எங்கேயாவது சந்திரிச்சுக்கிறேனா அப்படின்னு கேட்குறான். நான் ஒரு ரிப்போர்ட்டர், நீங்கள் ஒரு பணக்காரர், நம்ம எப்படி ரெண்டு பேரும் சந்திச்சுக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி நீ என் கனவுலலாம் வர? எனக்கு அது என்னன்னு தெரியலை, ஆனால் இதெல்லாம் அந்த லவ் நாட்டோட எஃபெக்ட் தான் நினைக்கிறேன். இது வந்து உண்மையான காதல்லாம் இல்லை, என் உண்மையான லவ்வே சீனியர் தான். கவலைப்படாதீங்க மிஸ்டர் ஜாங், கூடிய சீக்கிரத்தில் இதெல்லாம் சரி பண்ணிடலாம். நம்ம ஹீரோவும் சீனியர் யானுக்கும் இன்னைக்கு இன்டர்வியூ போய்கிட்டு இருக்கு. ஹீரோயின் நினச்சிக்கிறான் இன்னைக்கு இன்டர்வியூ எப்படியாவது நல்லபடியாக போகணும்னு. இண்டஸ்ட்ரியில் எப்படி உங்களால் இப்படி நல்லா ஜெயிக்க முடிஞ்சுன்னு கேள்வி கேட்குறான். சீரியஸாக கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கும்போதே எல்லாம் அந்த பொண்ணால தான் சொல்லவும் எல்லாரும் என்னடா முழிக்கிறாங்க பேந்த பேந்த. ஹீரோ அவன் கண்ட்ரோலே இல்லாமல் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்த கொஸ்டின் கேட்குறான். அதுக்கும் இப்படி தான் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் ஹீரோயினை பற்றி வர்ணிச்சு வர்ணிச்சு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் உடனே இன்டர்வியூ ஸ்டாப் பண்ணி அவருக்கு ஏதோ இன்றைக்கி ப்ராப்ளம், நம்ம நாளைக்கு இன்டர்வியூ கண்டினியூ பண்ணிக்கலாமே சொல்லவும் இன்டர்வியூ நிப்பாட்டிடுறாங்க. சரி கிளம்பலான்னு ஹீரோ கிளம்பும்போது மயங்கி விழுந்துடுறான். உடனே அவனை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்குறாங்க. ஹீரோயினும் கூட இருந்து பார்த்துக்கிறா. திடீர்னு மானிட்டரில் ஹார்ட் பீட் இல்லாத மாதிரி காமிக்கவும் பதறி போய் டாக்டரை கூப்பிடுறா. பார்த்தா நம்ம ஹீரோ தான் அந்த ஹார்ட் பீட்டு மிஷின்லேருந்து கையை எடுத்திருக்கான். இதான் என்னை நைட்லாம் கூட இருந்து அக்கறையாக பார்த்துக்கிட்டதா, எப்படியா எப்படியா போகிறது இப்படி டைட்டாக கையை பிடிச்சிக்கிட்டா அப்படின்னு காமிக்கிறா. பார்த்தா நம்ம ஹீரோ அவ்வளோ டைட்டாக ஹீரோயினோட கையை பிடிச்சிருக்கான். கையை விடுங்க அப்படின்னு சொல்லி கையை எடுத்துக்கிறா. சரி நான் போயிட்டுறேன்னு அவள் கிளம்புறான்.
நீ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லவும் அவ ஐயோ உடனே இதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்கன்னு ஓடிடுறா. பாட்டிமா பாட்டிமா நீங்கள் தான் எப்படியாவது உதவி செய்யணும். இந்த பேண்டில் வந்து ஒரு தப்பு நடந்து போச்சு. நான் வேற ஒருத்தருக்கு இந்த லவ் பேண்டை யூஸ் பண்ணிட்டேன். அப்படிலாம் சொல்லாதம்மா, உங்களோட சோல் பல ஜென்மத்துக்கு முன்னாடி இணைஞ்சிருக்கலாம். பாஸ்ட் ப்ரெசன்ட் அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரில. தயவு செஞ்சு நீங்கள் தான் இப்போ காப்பாற்றணும். இந்தா இந்த சீட்டை வச்சுக்கோ, இதை ஃபாலோ பண்ணி எல்லாம் சரியாயிரும் கொடுக்குறாங்க. Thank you பாட்டின்னு சொல்லிட்டு ஓடி வரா. நேராக வந்து ஹீரோ பார்க்குறா. இந்த பேப்பரில் எழுதியிருக்கு முதல் பனித்துளி வேணும், அப்புறம் அதை நம்ம ரெட் நாட்டில் ஃபயர் பண்ணோன்னா நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பாண்ட்லேருந்து விலகிடலாம் அப்படின்னு. ஹீரோ அவளை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்ருக்கான். சரி, முதல் பனித்துளியை எப்படி கண்டுபிடிப்ப? அதுக்கு தானே நம்ம இங்கே வந்திருக்கோம். என்ன ஒரு ஜீனியஸ் ஐடியா, இந்த நட்ட நடு ராத்திரியில் அதுக்கு தான் வந்திருக்கோமா? ஹீரோயின் குளிரில் விட விடன்னு ஆடிட்டு இருக்கா. உனக்கு குளிர் தான் கேட்குறான். இல்லையே, எனக்கு குளிர் இல்லையே. ஹீரோக்கு மனசு கேட்கல, அவளுக்கு பொத்தி விடுறான் கோட்டை. இப்போ ரெண்டு பேர் அங்கே லவ் பண்ண வராங்க. ஏய் எங்கே வந்து அசிங்கம் பண்ணுறீங்க, இது நேஷ்னல் சிம்பிள்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் ஓடிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஐயோ இவங்களை பாத்திரக்கூடாதுன்ட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. விடிய விடிய உட்காந்து ஹீரோ தூங்கி விழுந்துக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக ஹீரோயின் ஃபஸ்ட்டு ட்ராப்பை கலெக்ட் பண்ணிடுறா. அவங்க ரெண்டு பேர் கையிலையும் திரும்பி ஒரு ரெட் நாட்டை கட்டி அந்த பனித்துளியையும் ஊற்றி ஃபயர் பண்ணலான்னு போகிறா. பார்த்தா காற்றடிச்சு அணைஞ்சு போகுது. ஹீரோவும் கோட்டை வச்சு காற்றடிக்காமல் நிப்பாட்டிடுறான். ஒரு வழியாக அந்த நாட்டை எரிஞ்சிருது. இனிமேல் நமக்குள்ள எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு பார்க்குறான். ஆ எந்த பிரச்சனையும் இல்லை, இனி எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லும்போது என் ஹார்ட் முன்னோட பயங்கரமாக துடிக்குதுங்கிறான். நிறுத்துங்க ஜியாங், விளாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ அவனை கிஸ் பண்ணிடுறான். ஹீரோயின் காயம்பட்டு கீழே விழுந்திருக்க மாதிரியும் கூடவே அந்த சீனியரும் வர்றது அந்த சீன்லாம் ஹீரோக்கு தெரியுது. அப்பா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா, அவளை வேணா கண் காணாமல் எங்கேயாவது நான் கூட்டிகிட்டு போயிடவா? உன்னைய நான் அவளை ஃபாலோ பண்ணதான் அனுப்பிச்சேன், லவ் பண்ண இல்லை. அவங்க குடும்பத்தை நம்ம அழிக்கலைன்னா அவங்க நம்ம குடும்பத்தை அழிச்சிருவாங்க. அப்பா அவன் மேலே ரொம்ப கரிசனம், நீ மட்டும் அவள் கதையை முடிக்கலைன்னா உன் கதையை நான் முடிச்சிருவேன்னு சொல்லும்போது டக்குன்னு ஹீரோயின் ஹீரோவும் ரியாலிட்டிக்கு வந்துடுறான். நான் அதை பார்த்தேன், அது யான் தான். மிஸ்டர் ஜியாங், என்ன ஏர்லியராக என்னை பார்க்க வந்திருக்கீங்க? மிஸ்டர் யான், இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பார்த்துருக்கோமா? என்ன சொல்கிறீங்க? நடித்தது போதும், நம்ம ரெண்டு பேரும் பல வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சிருக்கோம். விளையாடுறீங்களா? அதாவது ஹிஸ்ட்ரியில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்கோம்னு சொல்ல வரீங்க. ஜியாங் இங்கே என்ன பண்ணுறீங்க? சீனியர், என் வேலை முடிஞ்சிச்சு, நான் போயிட்டுடலாமா? இன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தால் என் கூட டின்னர் வரியா? இல்லை, அவன் இன்னைக்கு ரொம்ப பிஸி. தர தரன்னு அவளை கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போயிடுறான். வலிக்குது விடுங்க. ஆ வலிக்குது விடுங்க. என்னை கேட்காம நீ யார் கூடயும் போகக்கூடாது. நம்மளோட லவ் பாண்டு முடிஞ்சிருச்சு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இல்லை எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என் கூட டேட்டிங் வரியான்னு கேட்குறான். இதெல்லாம் சைடு எஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் பையன் மறந்து வச்சுட்டேன், இந்த எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த பாட்டி சொன்னது யாபத்துக்கு வருது. பல ஜென்மத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கலாம், அதனால தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கும் பழையபடி ஹீரோவோட சேர்ந்துருக்க மாதிரி ஒரு கனவு வருது.
என்ன தைரியம் தான் என் பர்மிஷன் இல்லாமல் என் கனவுல வந்து கிள்ளுவீங்க? பகலில் நீ என்ன ஆசைப்படுறியோ அதானே கனவுல வரும். ஏன் என் மேலே உனக்கு எந்த விருப்பம் இல்லையா? அதை எப்படி நான் என் வாயால் சொல்கிறது? ஹீரோயினை ஹீரோ கனவுல கிள்றான். இதை ரெண்டு பேராலையுமே உணர முடியுது. ரெண்டு பேருமே கண்ணை முழிச்சுக்கிறாங்க. யாரோ கதவை தட்டுற சவுண்டு கேட்கவும் டக்குன்னு ஹீரோயின் வந்து கதவை திறந்து பார்த்தா அங்கே ஜியாங் நிற்கிறான். வந்து அவள் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளவும் எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். உன் கனவுல நான் கிள்னேன்ல, இது எப்படி உங்களுக்கு தெரியும்? நம்மளோட கனவெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கு. நம்மளோட கனவு கனெக்ட் ஆயிருக்கு. இல்லை, இது கண்டிப்பாக உண்மையாக இருக்க முடியாது. இதெல்லாம் ஒரு ரெட் த்ரெட்டால தான் சொல்ல வரியா? ஒரு ரெட் த்ரெட்டால நம்ம கனவை கூடவா ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ல முடியும்? உண்மையை சொல்லு, உனக்கு என்னோடய ஃபீலிங்ஸ் வருதா இல்லையான்னு கேட்கவும் கண்ட்ரோலே இல்லாமல் ஹீரோயின் ஹீரோவும் கிஸ் பண்ணிடுறாங்க. அங்கே ரொமான்சிங்லாம் நடந்து முடிஞ்சிருது. எனக்கு மீட்டிங் டைம் ஆயிடுச்சு, நான் போய்ட்டுறவா? ஹீரோயினும் வெக்கப்பட்டுட்டே இருக்கா. ஹீரோயினும் சமைச்சிட்டு ஹீரோக்கு டீ எல்லாம் கொடுக்குறா. உங்களுக்கு மீட்டிங் டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களே, அது சும்மா கான்ஃபரன்ஸ் மீட்டிங் தான், டைம் ஆயிடுச்சுல்ல, நான் தான் பாஸ், எனக்கு என்ன டைம் ஆகுது? ஹீரோயின் வெக்கப்பட்டுட்டே உட்காந்துருக்கா. உனக்கு பாஸ்ட் லைஃப்பை பற்றியும் ப்ரெசன்ட் லைஃப்பை பற்றி ஏதாவது தெரியுதா அப்படின்றா. விளாடுறீங்களா? இல்லை ஒரு வேளை உன் பாஸ்டில் நான் உன்னை கொன்றிருந்தா நீங்கள் நிறைய ட்ராமா பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நல்லா தான் இருக்குது, நம்ம ஸ்டோரியை வச்சு ஒரு கதை எடுத்துடலாம். ஹீரோயினுக்கு கால் வருது, சீனியர் கூப்பிடவும் நான் வந்துடுறேன்னு சொல்கிறா. ஷான் டெம்பிளுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக போக வேண்டியதுக்கு, நான் போய்ட்டுறேன். இரு நானும் வரேன். இல்லை நானே போய்க்கிறேன், என் கேர்ள் ஃப்ரெண்டை நான் கொண்டு போய் விடுறேன். ஆ என் கூட நான் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்துடுறான். பிரசிடென்ட் ஜாங் இன்னைக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்காரோ? இல்லை எனக்கு இந்த டெம்பிள் ஏற்கனவே தெரியும், அதான் விசிட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இல்லாமல் என் கேர்ள் ஃப்ரெண்ட் கூப்பிட்டா கூடவே தானே வருவேன். கேர்ள் ஃப்ரெண்டா? சீனியர் அவர் சும்மா விளாடுறாரு, அவர் சும்மா இங்கே இடத்த பார்த்துட்டு போக தான் வந்திருக்காரு. வாங்க நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். பார்த்தா அதே பாட்டி இந்த கோயிலில் போய் பார்க்குறா. பாட்டி நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்றா. எல்லாமே இந்த வாழ்க்கையில் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது, தொடக்கம் முடிவு இதெல்லாம் நீ முடியும்னு நினச்ச இடத்துல முடியாது, இதெல்லாம் கர்மா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லும்போது கோயில் மணி அடிக்குது. ஹீரோயினுக்குள்ளே என்னென்னமோ மாற்றங்கள் நடக்குது. பாஸ்டில் நம்ம ஹீரோயினோட அம்மா அப்பா எல்லாரும் இறந்து கிடக்குறாங்க. பார்த்தா அங்கே ஹீரோ கத்தியோட நிற்கிறான். ஏன் இப்படி செஞ்சீங்க? எனக்கு வேற வழியே இல்லைன்னு ஹீரோயினையும் குத்திடுறான். ஐ ஹேட் யூன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் இறந்துடுறா. திடீர்னு ஹீரோயினும் முழிச்சுக்கிறான். பார்த்தா அங்கே பாட்டியும் இல்லை. எனக்கு பயமாக இருக்குது, வாங்க நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறான். ஹீரோ வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறான். உனக்கு இப்போ பரவாயில்லையா? ஒரு நிமிஷம், நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் ஒரு கேள்வி கேட்டீங்க, பாஸ்ட் லைஃப்பில் உன்னை நான் கொலை செஞ்சுருந்தா நீ என்ன நினைக்கிறேன்னு. அப்போ உங்களுக்கு இந்த விஷயம்லாம் முன்னாடி தெரிஞ்சிருக்குல்ல? என்னை தொடாதீங்க அப்படின்ட்டு எஞ்சி போயிடறா ஹீரோயின். இப்போ எப்படி இருக்குது அவருக்கு? ஆஃபீஸில் அவருக்கு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தார். அதான் நாங்கள் கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம். இந்த ஏன்ஷன் டெம்பிளுக்கு போனதுலேருந்து தான் அவருக்கு இப்படி இருக்குது. அப்போ கூட ஒரு பாட்டி சொன்னாங்க, இவனோட பாஸ்ட் லைஃப்பால் இவன் நிறைய பாதிக்கப்படுவான்னு சொல்லிட்டு.
சொல்லப்போனால் நான் அப்போ அதை நம்பவே இல்லைன்னு சொல்லவும் ஹீரோயின் யோசிச்சு பார்க்குறா. ஒருவேளை நம்ம பாஸ்ட் தான் அந்த பிரச்சனைக்கு காரணமாக, உடனே போய் இந்த பாட்டிகிட்ட சொல்யூஷன் கேட்போன்னு ஓடுறா. தட்டு தட்டுன்னு தட்டுறா. பார்த்தா அந்த கதவு திறக்கவே இல்லை. சீனியரை பக்கம் வந்துடுறா. நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். பாஸ்ட் லைஃப்பில் எங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னே தெரியலை. இப்போது அந்த பிரச்சனையால் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. காப்பாற்றுறதுக்கு என்ன வழினே எனக்கு தெரியலை. நீங்கள் தான் சீனியர் ஏதாவது உதவி செய்யணும். எனக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறதுனே தெரில. ஒருவேளை நீ அவரை விட்டு பிரிஞ்சிருந்தீன்னா இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அவரை பிரியணுமா? என் காதலை விட்டு நான் பிரியணுமா? அதுதான் அதுக்கு சொல்யூஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஹீரோ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சீனியர் பார்க்க வரான். அப்போ ஃப்ளாஷ்பேக்கில் நடந்ததை நினச்சி பார்க்குறான். அதே பாட்டியாக நம்ம சீனியரும் பார்க்குறான். பாட்டி கூப்பிடுறாங்க. அந்த பாட்டியை பார்த்தோன்னே இவனுக்கு ஏதோ சில ஞாபகம்லாம் வருது. அந்த கோயிலோட மணி அடிக்கவும் ஹீரோயினோட முழு குடும்பமும் செத்து கிடக்குறாங்க. அப்போது ஹீரோயினும் ஹீரோவும் கூட ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. அங்கே யார் நிற்கிறதுன்னு பார்த்தா சீனியர் மாதிரியே ஒருத்தன் நிற்கிறான். அது நான் இல்லை, கண்டிப்பாக அது நான் இல்லை. நல்லா பாருப்பா, கர்மா என்னைக்கும் விடாது. இது தொடர்ந்து ஜென்ம ஜென்மமாக நடந்துக்கிட்டு இருக்காது. நீ தான் முடிச்சு வைக்கணும். இல்லை என்னால் முடியாது. ஹீரோ கண்ணு முழிச்சிடுறான். அசிஸ்டன்ட் பையன் பரவாயில்ல நீங்கள் கண்ணு முழிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஓடி வரான். எவ்வளோ நேரமாக நான் இப்படி இருக்கேன்? இருபத்தி நாலு மணி நேரமாக நீங்கள் மயக்கத்தில் தான் இருக்கீங்க. வெண்ணியானுக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. யார் அந்த ஜேர்னலிஸ்டா? ஆமாம் அண்ணே, உன் காதலை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நம்ம குடும்பத்தை எதிர்த்துட்டு உன்னால் சேர்ந்து வாழ முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க நம்ம ஃபேமிலியும் பயங்கர எதிரி. என்னால் அவளை ஒன்றும் செய்ய முடியாது. அவள் ரொம்ப அப்பாவி. நான் உங்களுக்கு ஐடியா ஒன்று தரலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கத்தியை வச்சு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்கும்போது நீங்கள் அவளை குத்திருங்க, ஆனால் அவளுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி அவன் தான் அந்த கத்தியை அவன்கிட்ட கொடுத்துருக்கான். ஹீரோ ஹீரோயினை பார்க்கறக்காக வீட்டுக்கு போகிறான். ஹீரோயின் இனிமேல் என்னை பார்க்க வராதீங்கன்னு சொல்லிடுறான். என் பாஸ்ட்டை நினச்சி நீ பயப்படுறியா? இல்லை அதனால் உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வேணால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகிறதுல எனக்கு விருப்பமே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம். ஹீரோவை பார்க்க புதுசாக ஒரு பொண்ணு வரா. நல்லா இருக்கீங்களா ஜியாங்? நீ எப்போ இங்கே வந்த? அங்கிள் தான் சொன்னார் நம்ம கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்ல. என் வாழ்க்கையில் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. சின்ன வயசுலேயே நம்ம கல்யாணத்தை பற்றி பேசி முடிவெடுத்தாச்சு. அதெல்லாம் சும்மா சைல்டுஹுட் கேம் மாதிரி. எனக்கு ஒன்றை பிடிக்கலன்ட்டு எந்திரிச்சிட்றான். அடுத்த தடவை வந்தால் பர்மிஷன் கேட்டுட்டு வா அப்படின்ட்டு போயிடுறான். ஹீரோயின் ஹீரோ பிரிஞ்ச சோகத்தில் ரொம்ப சோகமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே வந்த சீனியர் உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் வேணால் லீவ் எடுத்துக்கொன்றான். இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்றா. அந்த பொண்ணு ஹீரோயினை பார்க்க ஆஃபீஸ்க்கு வந்துடுறா. யார் ஷூன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்கே நான் தான் ஷூன்னு சொல்லவும், ஓ நீ தான் அந்த மேனாமினிக்கியா? ஜியாங்குக்கும் உனக்கு என்ன ரிலேஷன்ஷிப்னு கேட்குறாங்க. அவருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் அவளுக்கு நிச்சயம் செஞ்ச பொண்ணு. நீ என் வாழ்க்கையில் குறுக்க வராத. உண்மையிலே அவருக்கு உங்களை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவர் உங்களை விட்டு வரமாட்டான்றா. நீ ஓவராக பேசுகிற, இது ஒர்க்கிங் அவர், நீங்கள் வெளியில் போகலான்னு சொல்லவும் அவளும் அங்கேருந்து கிளம்பிடுறான்.
ஹீரோ ஹீரோயினோட உலகம் மட்டும் அந்த இடத்துல நின்றுச்சு, மற்ற எல்லாம் ஃபாஸ்ட்டாக ஓடுது. ஃப்ளாஷ்பேக்கில் ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப விரும்புகிறாங்க. என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களே, கண்டிப்பாக. ஆனால் இதனால் நம்ம குடும்பம் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன்றா ஹீரோயின். ஹீரோயின் ரத்த வெள்ளத்தில் கிடந்தது தான் ஞாபகத்துக்கு வருது நம்ம ஹீரோவுக்கு. பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு வந்துடுறான். நீங்கள் ஒருவேளை இந்த கம்பெனியை உங்கள் வீடு நினச்சிட்டிங்களா? அடிக்கடி வரீங்க மிஸ்டர் ஜியாங். இல்லை, நான் வந்து ஷூவை பார்க்க தான் வந்திருக்கேன். ஜியாங், உங்களுக்காக நிச்சயம் பண்ண பொண்ணு ஏற்கனவே இருக்கா. நீங்கள் தேவையில்லாமல் ஏன் இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? எங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ குறுக்க வராத. எனக்கு பல வருஷமாக அவளை பற்றி தெரியும். அவள் உங்களை பார்க்கவே விரும்பலை. அவள் நீங்களும் உங்களுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு ஒன்றா இருக்கான்னு தான் விரும்புகிறா. நிறுத்து, நான் சொல்கிறத நீங்கள் நம்பலைன்னா நீங்களே போய் கேட்டுக்கோங்க. ஆனால் மேற்கொண்டு அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. ஹீரோவும் அந்த பாட்டியை சந்திக்கிறான். பாட்டி, நீங்கள் தான் இதுக்கெல்லாம் விளக்கம் தர முடியும். ஹீரோயின் அப்புறம் நான் அப்புறம் யான் எங்களுக்குள்ள என்ன சம்மந்தம்? லாஸ்ட்டில் நம்ம ஹீரோயின் இறந்ததுக்கப்புறம் ஹீரோவும் கத்தியை எடுத்து குத்திக்கிட்டு அவனும் இறந்துடுறான். இது எல்லாம் அவனோட பிரதரோட வேலை தான். இந்த விஷயத்த உன்னால் மட்டும்தான் முடிச்சு வைக்க முடியும். ஹீரோ அவனுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான் போல். அவள் இன்விடேஷனை வேணும்னே நம்ம ஹீரோயினுக்கு அனுப்பி வைக்கிறா. சீனியர் தான் அந்த இன்விடேஷனை கொண்டு வந்து ஹீரோயின்ட்ட கொடுக்குறான். இவ்வளோ சீக்கிரம் அவர் மனசு மாறுவார்னு நினைக்கல. நீ இதை பற்றி என்ன நினைக்கிற? நான் கண்டிப்பாக அந்த மேரேஜுக்கு போக முடியாது, வேறு ஏதாவது பிளான் வச்சுருக்கேன். சரி, நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன்ட்டு அவன் போயிடுறான். ஹீரோயின் வெளியே போகும்போது தெரியாதனமாக ஹீரோ மேலே மோதிடுறான். கல்யாணம் ஆக போகுதுன்னு கேள்விப்பட்டேன், கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறான். மறந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் உங்களை அப்புறம் பார்க்குறேன்னு அவன் வேகமாக கிளம்பிடுறான். ஹீரோயினுக்கு அவனை விட்டு பிரிய மனசே இல்லை. அவளால் அவனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்றதுனால தான் அவனை விட்டு அவள் பிரியிறா. ஒரு வழியாக நம்ம பாஸ்ட்டை நீ கண்டுபிடிச்சிட்ட போல இருக்கு. ஆமாம், நீ ஏன் அன்னைக்கு அப்படி செஞ்ச? ஏன்னா அப்பாவுக்கு என்னை விட உன் மேலே தான் ரொம்ப மதிப்பு மரியாதை. ஒரே கல்ல ரெண்டு மாங்காயா உன் கதையை முடிக்க நினச்சேன், முடிச்சிட்டேன். பாஸ்டில் என்ன நடந்துச்சோ அது நடந்துருச்சு. ஆனால் நான் உன்னை அப்படி நினைக்கல, நீ அதை மறந்துரு, அதை விட்டு விலகி வா. சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறான் யான். பாட்டி, எங்கள் ரெண்டு குடும்பமும் ஒரு ஜென்மத்துக்கு முன்னாடி ரொம்ப எனிமையாக இருந்தாங்க. எங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூட எல்லாதும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போது இந்த ரெட் த்ரெட்டால் வர பெயினை அவர் ஜென்ம ஜென்மமாக அனுபவிச்சுட்டு இருக்காரு. இதை எப்படி முடிவுக்கு கொண்டு வர்றதுன்னு தெரியலையே, ஒரு வழி சொல்லுங்கள். உனக்கு இதுக்கான விடையை நான் ஏற்கனவே கொடுத்தாச்சு. நீ ஷூ ஃபேமிலியோட வீட்டில் போய் எல்லாத்தையும் சரி பண்ணு. அப்போ தான் ஹீரோயின் அவள் பாட்டி கொடுத்த ஷீட்டில் மெழுகுவர்த்தியில் காட்டி பார்க்குறா. அதில் ஏற்கனவே எழுதியிருக்கு அவளோட பிளட்டு அந்த பழைய வீட்டில் போய் அந்த நாட்டை அறுத்தாதான் அது சரியாகும்னு. ஹீரோயின் அங்கே போகிறா.
அந்த கத்தியை பார்த்தோன்னே அவளை ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்துச்சுன்னு ஞாபகத்துக்கு வருது. ஹீரோயின் இறந்தோடனே ஹீரோ அந்த ரெட் நாட்டை அவனே போட்டுக்கிட்டு எல்லா ஜென்மத்துலேயும் உன் கூட நான் எவ்வளோ வலியாக இருந்தாலும் வருவேன்னு சொல்லிட்டு அவனை அவனே குத்திக்கிறான். அந்த கத்தியை எடுத்து கையில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பாட்டி சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. நீ உண்மையிலேயே அவனை இதுக்கப்புறம் மீட் பண்ண வேணாம்னு நீ நினச்சின்னா உன்னோட ரத்தத்தால் அந்த கத்தியை நினச்சி அந்த கயிறை அறுத்தினா பாஸ்டில் ஃப்யூச்சரில் இனிமேல் உனக்கு அவனை பற்றின எந்த ஞாபகமும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் திரும்பி மீட் பண்ணவும் மாட்டீங்கன்னு சொன்னோன்னே ஹீரோயின் ஃபீலிங்ஸோடு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோ அங்கே வந்துடுறான். எனக்கு ஒரு சான்ஸ் கொடுன்றான். மன்னிச்சிருங்க, எத்தனை ஜென்மமாக இந்த லைஃப் சர்க்கிள் போய்கிட்டு இருக்குன்னு தெரியலை. என்னால் நீங்கள் தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே வாரீங்க. என்னால் இதை தாங்க முடியல. இந்த நினைவுகள் உங்களை விட்டு போனால் தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். தொடர்ந்து நீங்கள் வேதனை அனுபவிக்கிறதுனால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவள் கையை கிழிச்சிட்டு அந்த கயிறை அறுத்துடுறான். எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் உங்களுக்கு என்னை ஞாபகத்தில் இருக்காதுல்ல ஜியாங், எனக்கு என்ன எதுவுமே மறக்கலை. ஹீரோ ஓடி வந்து ஹீரோயினை கட்டி பிடிச்சிக்கிறான். எனக்கும் எதுவுமே மறக்கலை. ஏன்னா நம்மளோட சொந்தம் இந்த கயறால் இல்லை, அந்த நட்சத்திரத்தில் எழுதி இருக்கு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க ரெண்டு பேரும். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு ஒரு ரிங்கு கொடுக்குறான். ஃப்ளாஷ்பேக்கில் இதே மாதிரி நம்ம ஹீரோ ரிங்கு கொடுத்தப்ப ஹீரோயின் தட்டி விட்டுருப்பா. ப்ரெசண்ட்டில் இப்போ அந்த ரிங்கை வாங்கி போடலான்னு போகும்போது அது மிஸ் ஆகி கீழே விழுந்துருது. ரிங்கை எடுத்துகிட்டு வரேன்ட்டு ஹீரோ போகிறான். அப்போ ஒரு கார் வந்து ஹீரோ இடித்து கீழே விழுந்துடுறான். பயங்கரமாக பிளட்டு ப்ளீடிங் ஆகிட்டுருக்கு. உங்ககிட்ட நான் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், உன்னை எப்பயுமே பிரிய மாட்டேன்னு. ஆனால் அந்த வாக்குறுதியை இப்போ என்னால் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவன் இறந்துடுறான். அப்போ அங்கே யான் வரான். இதெல்லாம் உன்னால தான் நடந்தது, ஏன் இப்படி எங்கள் வாழ்க்கையில் விளையாடின வரைக்கும் ஒரு நாள் கூட உன்னால தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு அவர் சொன்னதே கிடையாது. நீ வந்து ஒரு நல்ல அண்ணனை மிஸ் பண்ணிட்ட. இந்த வலி இந்த வாழ்க்கை ஃபுல்லாக உன்னை நிம்மதியே இல்லாமல் துரத்தும். இதில் உண்மையான குற்றவாளியே நீ தான். ஏன் நான் இப்படி செஞ்சேன்? இந்த ரெட்டு த்ரெட்டை ஏன் கட் பண்ணேன்? சாரி சாரின்ற அந்த ஒரு வார்த்தை எங்கள் வாழ்க்கையை கொடுக்குமா? இங்கே எதெல்லாம் நடந்துச்சோ அதுக்கு நான் மட்டும் தான் காரணம்னு நினைக்கிறியா? இப்போ ஜியாங் இறந்துட்டாரு, இப்போ கூட அதுக்கெல்லாம் காரணம் நீ தான் ஒத்துக்க மாட்டியா? இதெல்லாம் என்னோட தப்பு தான். நம்ம ஹீரோயின் வேலை பார்த்த பத்திரிக்கையிலே சீப் எடிட்டராக மாறிடுறான். ஹீரோவோட தம்பியும் திருந்தி ஒரு மடத்தில் புத்த துறவியாக மாறிடுறான். ஹீரோயின் அங்கே போய் யான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும்போது நான் ஒரு துறவி, எனக்கு பேர் இல்லைன்றான். ஹீரோயின் அவனை பார்த்து பேசிட்டு வெளியில் வரும்போது ஹீரோ அவனுக்கு தெரியிறான். ஆக்சுவலாக ஹீரோயினோட நினைவுகளில் ஹீரோ இன்னும் உயிரோட தான் இருக்கான். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.